ருகுனு பல்கலைக்கழகத்தின் கல்விசார் மற்றும் கேள்வி சாரா சங்கங்கள் இன்று முதல் பணி புறக்கணிப்பு போராட்டத்தை ஆரம்பித்துள்ளன ருகுனு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் சுஜீவ அமரசேனவை அந்த பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணி புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது இன்று காலை ஒன்பது மணிக்கு பணி புறக்கணிப்பை ஆரம்பித்த கல்விசார் மற்றும் கல்விசாரா சாரா தொழிற்சங்கங்கள் பல்கலைக்கழக பிரதான நுழைவாயிலுக்கு அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.